அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படிப்பட்ட ஒரு பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் சனி பயிற்சி, குரு பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சி என முக்கியமான கிரகங்களின் பயிற்சிகள் நிகழ இருக்கு. இந்த வீடியோவில் கொடுக்கப்படும் பலன்கள் எல்லாமே பொதுவான பலன்களாக தான் இருக்கும். அவரவர் ஜாதகத்தில் கிரகநிலைகள் இருக்கும் இடங்களை பொறுத்து முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சி பலன் எப்படிப்பட்ட ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் தெரிந்து கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பயிற்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முடிந்து இனி நல்ல காலம் என்று யோசித்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்ததாக அர்த்தாஷ்டம சனி தொடங்கி பல்வேறு பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க. வரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு சனி பயிற்சியால் பட்ட துன்பங்களை இருந்து விடுபட போகிறீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு சனி பயிற்சியால் உங்களுக்கு கிடைக்கும் நல்ல பலன்கள் என்ன, எந்த விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், சனி பகவான் உங்களுக்கு என்னென்ன நன்மைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறத பற்றியும் நாம் தெரிந்து கொள்வது ரொம்பவே நல்லது. ஏழரை சனியால் பாதிக்கப்பட்ட வந்த நீங்கள் அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய இந்த அர்த்தாஷ்டம சனியால் கடுமையாக பாதிக்கப்பட்டு வந்திருப்பீங்க. வரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சியால் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி விலகுகிறது. அடுத்து இரண்டரை ஆண்டுகளுக்கு நல்ல பலன்கள் கொடுக்க போகிறது. அந்த வகையில் என்னென்ன நல்ல பலன்கள் சனி பகவான் உங்களுக்கு அள்ளி தரப்போகிறார் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களின் அதிபதி செவ்வாய். செவ்வாய் என்பது சுக உதிரக்காரகன், போர்க்காரகன், இரத்தக்காரகன், நிலமகன் என்று அழைக்கப்படக்கூடியவர். இந்த ராசியாதிபதி செவ்வாய் ராசிக்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாக வருகிறார். பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களை போல யோகம் செய்தவர்கள் யாரும் இல்லை. அதே சமயம் பிரச்சனைகளை சந்திப்பவர்களும் யாரும் இல்லை என்றே சொல்லலாம். இவர்களுடைய பல விதமான பிரச்சனைகளில் இவர்களே மூல காரணம் என்றே சொல்லலாம். ராசியாதிபதியான ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாக வருவதால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், நோய், வழக்கு, எதிரி இவர்களே காரணமாக அமைவாங்க. உங்களுடைய எதிரிகளை இவர்களே உருவாக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. பின்னர் அவர்களை மெதுவாக வெற்றி அடைய செய்வீங்க. அதற்கு முன்பு ஏழரை சனி இருந்தபோது ஏராளமான பிரச்சனைகளை நீங்க சந்தித்திருப்பீங்க. ஏழரை சனி முடிந்த பிறகு அர்த்தாஷ்டம சனி தொடங்குகிறது. அப்போது இவர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ராசிக்கு குரு பார்வை கிடைத்ததால் உங்களுடைய விஷயங்கள் ஏதோ நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உங்களுடைய கைகளுக்கு எந்த பலன்களும் வந்திருக்காது. சனி ஆறாம் வீடு பத்தாம் வீடு ஜென்ம ராசியை பார்ப்பதால உங்களுக்கு ஜான் ஏறினால் மூலம் சறுக்குகிறது நிலை உருவாகலாம். இவர்களது இடம், வீடு, வாகனம் தொடர்பாக சொல்லிக்கொள்ள முடியாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திருப்பீங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பெயர்ச்சியால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. தாய் தொடர்பான விஷயங்கள், வீடு, வாகனம், குழந்தைகள், ஆடம்பரம் போன்ற அனைத்து விஷயங்களுமே இவர்களுக்கு ஏற்றம் இல்லை என்றாலுமே எந்த ஒரு இற இறக்குமுகமும் இருக்காது. அடுத்த இரண்டரை ஆண்டுகள் உங்களுக்கு சுப செலவுகள், சுப பலன்கள் உண்டாகக்கூடியதாக இருக்கு. சனி பதினோராம் வீட்டை பார்ப்பதால லாபம் உண்டாகும். வெளிநாட்டு தொடர்புள்ள அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சனி குருவின் நட்சத்திரத்துல பயணிப்பதால தனஸ்தானத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். கடன்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். லாபம் அதிகரிக்கும். நிலம், வீடு வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்கு. கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவுகள் வருவதை நீங்க தடுக்க வேணும். அவர்களுடைய ஜாதகத்துக்கு அனுகூலமான பலன்களை ஐந்தாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சத்ரு தொல்லை, எதிரி தொல்லை, நோய் போன்ற பிரச்சனைகளை இருந்து நீங்க விடுபடலாம். குழந்தைகள் விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேணும். முதலீடு தொடர்பான விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும். குரு அர்த்தாஷ்டமத்துல மறைகிறார். நான்காம் இடத்துல ராகு இருப்பதால குரு பார்வையில இருக்கிறார். குறிப்பாக கடன் கொடுப்பது, முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூடுதல் கவனத்துடன் நீங்க இருக்க வேண்டும். கல்வி தொடர்பான விஷயங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். புதிய முயற்சிகள், தொழில்நுட்பத்துறை, சட்டத்துறை, தகவல் தொடர்பு பிரச்சனைகள் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு அபிவிருத்தியான காலகட்டமாக இருக்கு. பெண்களுக்கு மிகப்பெரிய ராசியாதிபதியாக செவ்வாய் அஷ்டமத்தில் மறைகிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மனதில் பட்டதை பேசுவீங்க. யாரிடம் பேசினாலும் கவனமாக பேசுவது நல்லது. செவ்வாய் என்பவர் தொடக்கத்தில் ஒன்பதாவது வீட்டில் நீச்சம் என்பதால் தந்தையின் உடல்நலத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். பரிகாரமாக ராசி அதிபதியான செவ்வாய் என்பதால் பொதுவாக இவர்களுக்கு குரு முருக வழிபாடு மற்றும் குரு வழிபாடு கை கொடுக்கும். சனி கிரகத்துக்கு பிரத்யோக வழிபாடு தேவையில்லை. ஆனால் நீங்கள் கந்த வழிபாடு யாரை குருவாக ஏற்றுக்கொள்கிறீர்களோ அவர்களே குரு வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கு.
அஷ்டமி திதிகளில் பைரவர் வழிபாடு உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். நூறுக்கு தொண்ணூறு சதவீதம் இவர்களுக்கு நல்ல பலன்களாக இந்த சனி பயிற்சி அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் கிரக நிலைகள் உங்கள் உத்தியோகம், தொழில், வாழ்க்கையில் மிகப்பெரிய அனுகூலமான பலன்கள் அளிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இது உங்களுக்கு சற்று ஆறுதலை அளிக்கலாம். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய தொழில் செய்பவர்கள் என்றால் உங்களுடைய தொழிலில் வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சில தாமதங்கள் இருக்கலாம், ஆனால் நிச்சயம் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பயிற்சி உங்களுக்கு அனுகூலமான வாய்ப்புகளை அளிக்கக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் சரியான முறையில் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சூழ்நிலைகளை அனுசரித்து நடந்து கொண்டால் இணக்கமான உறவை உங்களால் பராமரிக்க முடியும். திட்டமிட்டு விஷயங்கள் நடக்க சாத்தியமில்லை என்றாலுமே புதிய வாய்ப்புகள் உங்களை நாடி வரலாம். அன்புக்குரியவர்கள் வித்தியாசமாக நடந்து கொள்ளலாம். மேலும் இந்த வேறுபாடு சந்திப்பது உங்களுக்கு சவாலானதாக இருக்கும். மூத்த சகோதரர் சகோதரிகளுக்கிடையே சச்சரவுகள் ஏற்படலாம். சூழ்நிலைகளை அமைதியாக நீங்கள் கையாள வேண்டும். அமைதியாகவும் நேர்மறையாகவும் இருக்க வேண்டும். வெளிப்புற சவால்களுக்கு மத்தியில் மன அமைதியை பேணுங்கள். மேலும் உங்களுடன் பெற்றோருடன் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இந்த பயிற்சி காலத்தில் உங்களுடைய நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. நீங்கள் சீரான நிதி நிலைமையை காண்பிப்பீங்க. உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றுவதற்குரிய போதிய பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. முதலீடு விவகாரத்துடன் மேற்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் பழைய கடன்களை அடைத்து முடிப்பீங்க. பாதுகாப்பான பொருளாதாரம் இருக்க காண்பிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழில் மூலம் லாபம் பெறுவீங்க. உங்களின் அத்தியாவசிய நிதி தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்தாலுமே தேவையற்ற நிதி நெருக்கடிகளை எடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பரிகாரமாக சனிக்கிழமைகளில் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்து தினமும் அனுமனுடைய மந்திரங்களை படிப்பது நல்லது. சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் காகத்திற்கு உணவு வைத்து வழிபடுவதன் மூலம் மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் எல் தீபத்தை நீங்கள் ஏற்றுவது, நவகிரக கோவிலுக்கு சென்று எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நிறைய நன்மைகள் உங்களுக்கு தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் முன்னுரிமை அளிக்க வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தில் சிறிய பின்னடைவுகள் சாத்தியம். சிறிய உடல் உபாதைகள் என்றாலுமே அதனை புறக்கணிக்காதீங்க. ஏதாவது ஒரு அறிகுறி தெரிந்தால் உடனே கவனம் செலுத்துங்கள் மற்றும் தேவைப்பட்டால் மருத்துவ ஆலோசனை பெறுங்கள்.
கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என்பதால் நீங்கள் சில உணவுகளை தவிர்ப்பதும் நல்லது. நவீன உலகில் இருந்தாலுமே கணினி முன் அமர்ந்து பணியாற்றும் சூழலில் இருப்பதால் உடற்பயிற்சி மேற்கொள்வது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் நல்வழிப்படுத்தக்கூடியதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.